உயர்நீதிமன்றத்தில் இந்த தடையை விதிக்கும் போது அரசு தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி இதுக்கான விளம்பரங்கள்லாம் செய்து விட்டோம். அப்ப என்ன அர்த்தம்? விளம்பர காசு இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறது, ஏகப்பட்ட அளவுக்கு பல லட்சத்திலேயோ பல கோடிகளையோ விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அதுவும் பார்க்க போனோம்னா அது யாருக்கு கொடுத்தாங்கன்னு அது உள்ள இன் டெப்த்ல போனாதான் நமக்கு அது தெரியும் யார் யார் அந்த விளம்பரத்தை பண்ணாங்கன்னு. தக்க விஷயம். இனியாவது காவல்துறை இந்த மாதிரி இந்துத்துவ அமைப்புகள் கோயில் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த 7 நாட்குள்ள அவங்க ஒப்பீனியன் கொடுத்து அதுக்கு ஆக்ஷன் கொடுப்பாங்க, அதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்கன்றதை நம்ம எதிர்பார்க்கிறோம். வைரமுத்திற்கு திரு ஜெகத் ரட்சகன் கொடுப்பது சரியா? சமீபத்துல வந்த ஒரு செய்தி, கிட்டத்தட்ட 2025 ஜூன் வரைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 18ல இருந்து 19 என்கவுண்டர்கள் கொலைகள் செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு தரவு. இப்ப முதல் அதிரடி நடவடிக்கையா இப்போ வந்த செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட 8 போர் ரக விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. அதை இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது இந்தியா.
தேசபக்த shree TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து முதலில் பார்க்கலாம். உசிலம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சிக்காக வகுப்பறையை ஆக்கிரமித்த கட்சியினர், மரத்தடியில் மாணவர்கள், பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பு. கோயில் திருவிழாவிற்கு அனுமதி அளிப்பதில் முடிவெடுக்காமல் பெஞ்ச் தேய்த்தால் போலீசாரே செலவை ஏற்க வேண்டும், நீதிமன்றம் அதிரடி. ஆண்டாளை இழிவுபடுத்திய வைரமுத்துவுக்கு கம்பன் விருதா? வலுக்கும் எதிர்ப்பு. காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் கொலையில் தேடப்பட்ட குற்றவாளி எதிர்பார்த்தது போலவே என்கவுண்டரில் சுட்டு கொலை. 50% வரி விதித்த ட்ரம்ப், அமெரிக்க வேளாண் பொருட்கள் இறக்குமதிக்கு செக் வைத்த மோடி. ஸ்ரீ டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் குறித்து சிந்திக்க நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகர், தொலைக்காட்சி விவாதங்களில் தேச விரோதிகளில் சமூக விரோதிகளை தரவுகளோடு தேசிய சிந்தனையோடு விவாதித்து அவர்களை வீழ்த்தக்கூடிய வல்லமை வாய்ந்தவருமான திரு நவநீத் அவர்களை shree TV நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கரன். வணக்கம். வணக்கம்.
இன்றைய முதல் செய்தியாக மதுரை உசிலம்பட்டியில உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கக்கூடிய அந்த அரசு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அப்போ ஒரு பள்ளியை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அப்போ என்ன பண்ணிருக்கணும்னா பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விட்டுருக்கணும். விடுமுறை விடலை. அந்த பள்ளி ஒரு சிறிய பள்ளி, அதுக்கு வேற வகுப்பறைகளும் இல்லை. அப்ப வகுப்பறைகளை எல்லாம் இவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு அந்த பள்ளி மாணவர்களை அங்க இருக்கக்கூடிய மரத்தடியில வெயில்ல வச்சே கிளாஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த பெற்றோர்களும் அங்க இருக்கக்கூடிய ஊர் பெரிய மக்களும், இது என்னங்க இது இப்படி பண்றீங்களே, பச்சை பிள்ளைங்களா இருக்கு, அவங்கள போட்டு வெயில்ல இப்படி காய வைக்கிறீங்களே அப்படின்னு கேள்வி எழுப்பக்கூடிய அந்த காட்சிகள்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
வீடியோ ரொம்ப வைரலா, ஒரு பெரியவர் வந்து ரொம்ப ஆதங்கத்தோட கேள்வி கேட்கிறாரு. அந்த கரஸ்பாண்டன்ட் ரொம்ப அடாவடியா இஷ்டம் இருந்தா இருக்கட்டும், பசங்க படிக்கணும் அப்படின்னு சொல்றதை பார்த்தோம். இந்த திட்டம், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற நிகழ்ச்சி பார்த்தனாலே அதுவே ஒரு போலியாக தான் இருக்கிறது. ஏன்னா இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், போற இடம்லாம் ஒரு புகார் போட்டு வச்சிருந்தாரு. அந்த புகார் போட்டியில எவ்வளவு புகாரை தீர்த்திருக்கோம் அப்படின்ற அளவுக்கு இன்னும் தரவுகள் இல்லை. இப்ப அந்த புகாரையே தீர்க்காம இப்ப மேலும் என்ன சொல்றாரு, ஒரு கம்பைன்ட் ஒரு கிட்டத்தட்ட 15 டிபார்ட்மெண்ட் சேர்ந்து நாங்க வந்து விரிவுபடுத்துவோம் அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம், இத்தனை வருஷமா அந்த டிபார்ட்மெண்ட்லாம் செயல்படவில்லை அப்படின்ற ஒரு மெசேஜா கூட நம்ம பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 15 டிபார்ட்மெண்ட் ஒரே இடத்துல இருந்து நீங்க கேட்கறதெல்லாம் பண்ண போறோம். அதுல குறிப்பா பார்த்தோம்னா மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும்னாலதான் கூட்டம் அதிகமாக இருக்கிறது அப்படின்றத செய்தியாக பார்க்கணும். இல்ல செய்ய வேண்டிய வருஷத்துல இருக்கக்கூடிய 365 நாளும் செய்ய வேண்டிய வேலையை இப்ப என்ன பண்றாங்க, கடைசி கட்டத்துல தான் தேர்தல் நெருங்கக்கூடிய கட்டத்துல ஒரு முகாம் மாதிரி அமைத்து மக்கள் மேல அதை திணித்து இப்ப நீங்க மாணவர்கள் சொல்றீங்க, பல இடத்துல பாத்தீங்கன்னா சாமியானா போட்டு மக்களை உட்கார வைத்து அதை குறை கேட்டு அதை பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சக்சஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. ஆனா விளம்பரம் தான் இது வந்து முழுக்க முழுக்க விளம்பரத்துல இயங்கக்கூடிய ஆட்சி தான் நம்மளுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சி. இல்ல மக்கள், அதாவது இன்னைக்கு நம்ம கலெக்டர் ஆபீஸ் போனோம், அதுல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போகக்கூடிய மக்களுக்கு என்னன்னா, இங்க யாருமே இல்லை இன்னைக்கு ஆபீசர்ஸ் எல்லாரும் உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, முகாம் நடக்குது அங்க போங்க அப்படின்னா. முகாம்ல பார்த்தா ஒரே கும்பலான கும்பல். ஏன்னா ஒரு ஆபீஸ்ன்னு போகும்போது எனக்கு பட்டா ஆகும்னா இந்த ஆபீஸை பார்த்தா போறோம் அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும், ஒரு வழிகாட்டுதல் இருக்கும். இல்ல எனக்கு இந்த நலத்திட்டம் அதுக்கு ஒன்று இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, இது கிட்டத்தட்ட 15 டிபார்ட்மெண்ட் ஒன்று சேர்ந்து வைக்கும் போது என்ன ஆகுது, மக்கள் வந்து கரெக்டான ஒரு விஷயத்தை கொண்டு போய் கரெக்டான ஒரு அதிகாரி கிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இதை எவ்வளவு சீக்கிரம் முடிப்பாங்கன்றதும் நமக்கு தெரியாது. இதை என்ன சொல்றாங்க, நவம்பருக்குள்ள முடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவரைக்கும் எத்தனை
பெறப்பட்டது.
விண்ணப்பங்கள் வாங்கப்பட்டுள்ளது, அதுல வந்து எவ்வளவு குறை தீர்த்திருக்கோன்ற டேட்டா கிடையாது. ஏற்கனவே நான் சொன்னேன், தேர்தலுக்கு முன்னாடி புகார் பெட்டிகள் வைத்ததில் எவ்வளோ கிளியர் பண்ணாங்கன்றது தெரியாது. அப்படி இருக்கிறச்சே ஒரு முழுக்க முழுக்க ஒரு விளம்பரத்திலேயே இயங்கக்கூடிய ஒரு அரசாக தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. இல்ல இப்போ அண்மையில என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்ன சொன்னாரு, மெட்ராஸ்ல இருக்கிறவர் தான், அவர் ஏதோ பட்டா சம்பந்தமாக கார்பரேஷன் ஆஃபீஸில் போய் கேட்கட்டு போகும்போது என்ன சொல்றாங்க, சார் ஆஃபீஸர்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இல்லை, நீங்கள் இந்த ஆஃபீஸரை பார்க்கணும், நீங்கள் போய் முகாமில் தான் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ அவர் என்ன, அவருடைய வேலை, அவருக்கு ஒரு சம்பந்தமான வேலை, அவருக்கு அந்த பட்டா வாங்க வேண்டும்ன்ற போது அந்த முகாமில் போய் அவர் என்னைக்கு அதை குறை தீர்த்து வர முடியுன்றது அவருக்கு தெரியல. ரொம்ப வருத்தத்தோட ஆதங்கத்தோட சொன்னார். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மக்கள்கள் பல பேருக்கு அவங்களுக்கு நேர்முகமாகவோ இல்லை வந்து அவங்களுக்கு ஏதாவது வர வேண்டிய விஷயமாக இருக்கும், அந்த பணிகள் எல்லாம் அப்படியே தேக்க நிலையில இருக்கிறது. ஏன்னா இப்ப அவங்க ஆல்ரெடி இந்த ஆபீசர்லாம் ஒரு ஃபைல் பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு இடத்துக்கு சைட்டு போகணும்லாம் பிளான் இருக்கும். அதை எல்லாத்தையும் ஸ்தம்பிக்க வைத்து விட்டு இந்த முகாத்துக்கு போகும்போது அவங்க மீண்டும் ரிட்டர்ன் வரும்போது அந்த தேக்க நிலையில இருக்கக்கூடிய கோப்புகள்லாம் எவ்வளவு நாள் ஆகுன்றது நமக்கு தெரியாது. இது முழுக்க முழுக்க ஒரு விளம்பரத்துக்காக. ஏன்னா நம்மளே பார்த்தோம், உயர்நீதிமன்றத்தில் இந்த தடையை விதிக்கும் போது அரசு தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி இதுக்கான விளம்பரங்கள்லாம் செய்து விட்டோம். அப்ப என்ன அர்த்தம், விளம்பர காசு இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறது, ஏகப்பட்ட அளவுக்கு பல லட்சத்திலேயோ பல கோடிகளையோ விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அதுவும் பார்க்க போனோம்னா அது யாருக்கு கொடுத்தாங்கன்னு அது உள்ள இன் டெப்த்ல போனாதான் நமக்கு அது தெரியும் யார் யார் அந்த விளம்பரத்தை பண்ணாங்கன்னு. பட் அப்போ என்ன சொல்றாங்க, உயர்நீதிமன்றத்துல அரசு தரப்புல இருந்து இது நாங்க பேம்ப்ளெட் இதுக்கான டிசைன் ஒர்க்லாம் நாங்க செய்து விட்டோம், அதனால நீங்க கன்சிடர் பண்ணுங்க, இதுவைக்கும் இருக்கிறது கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பட் விளம்பரம் தானே, யார் ஆசை விட்டது. உடனே உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றம் அரசுக்கு ஆதரவாக அந்த தீர்ப்பளித்ததை பார்த்தோம். அவர் வழக்கு தொடர்ந்தவருக்கு நிபந்தனை என்ன சொல்றது, ஃபைன் போடட்டுமா அப்படின்ற ஒரு அளவுக்கு கேள்வி கேட்டதையும் பார்த்தோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் டைம்ல மாணவர்கள் சில பேர்லாம் இருப்பாங்க, முதல்லேருந்து படிச்சுட்டு வருவாங்க மாணவர்கள் இருப்பாங்க. கடைசியில ஐயோ எக்ஸாம் வந்துருச்சு எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி படபடப்பா படபடப்பா எந்த புஸ்தகத்தை எடுக்கணும் என்னன்னு தெரியாது. கடைசி ஒரு மாசம் கட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள்லாம் இப்போ அந்த மாதிரி மாணவர்கள்லாம் எவ்வளவு மார்க் எடுப்பாங்க இல்ல பாஸ் பண்ணுவாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதே மாடல் தான் இப்ப இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி ஃபாலோ பண்றாங்க. இருக்கிற 4.5 வருஷத்தை கோட்டை விட்டு விட்டு கடைசி காலகட்டத்துல நாங்க துரிதப்படுத்துறோம் அப்படின்ற போது அப்ப இந்த 4.5 வருஷமா நீங்க என்ன செயல்படுத்தினீங்கன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
அடுத்த செய்தியாக கோவை மாவட்டம் பாப்பம்பட்டியில வீர காளியம்மன் ஒரு கோவில் இருக்கு. இப்போ அந்த கோவில்ல திருவிழா நடக்குது, மைக் செட்டு வைக்கணும், அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. திருவிழாவே நடந்து முடிஞ்சிடும் போல இருக்கு, அவங்க வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கல, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா போய் நீதிமன்றத்தை நாடுறாரு. நீதிமன்றத்துக்கு இது வழக்காக வருகிறது. அப்போ நீதிபதி பார்த்துட்டு, ஏதாவது கோவில் திருவிழா தொடர்பாக உங்களிடம் வந்தால் அதை 7 நாட்களுக்குள் பரிசீலனை பண்ணுங்க, பண்ணிட்டு முடியும் முடியாதுங்கிறத சொல்லுங்க, முடியும் என்றால் அதற்கான பந்தோபஸ்தை கொடுங்க, நீங்க அதை வச்சுக்கிட்டு காலம் கடத்தினீர்கள் அப்படின்னா அது சரியில்லை, அப்போ அந்த அந்த எந்த அதிகாரி காலத்தை கடத்துகிறாரோ அவர் அந்த திருவிழாவின் மொத்த செலவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது தொடர்ந்து நடைபெறும். நீங்க ஒரு கட்சி கூட்டத்துக்கு போறோம், அவங்க அந்த கட்சி கூட்டத்துக்கு முதல் நாள் வரைக்கும் அதை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. முருக பக்தர்கள் மாநாடு கூட நம்ம பார்த்தோம், போனோம்னா அதை அப்படியே வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் வரணும், அதுக்கப்புறம் அதுல ஒரு 50-100 கண்டிஷனை போடுவாங்க, இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அதில் பாசிபிள் இல்லாத கண்டிஷனையும் போடுவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. உங்களிடம் ஒரு மனு வந்தால் 7 நாளைக்குள்ள விசாரணை பண்ணி அதுக்கான பதிலை சொல்லணும். அப்படி இல்லாம காலம் தடுத்துட்டீங்கன்னா அதுக்கான செலவை அந்த அதிகாரி தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய மாதிரியான ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்குன்னு செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப அருமையான வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி குறிப்பா, அதுவும் நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, குறிப்பா பாத்தீங்கன்னா ஹிந்துத்துவ அமைப்புகள், கோயில்கள் சம்பந்தமான பர்மிஷன் நம்ம காவல்துறை கிட்ட கேட்கும்போது பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு டிலே, ஒரு பர்மனன்ட் டிலேவாக இருக்கிறது. நம்ம RSS உடைய ஊர்வலத்துக்கு பார்த்தீங்க, எவ்வளோலாம் முட்டுக்கட்டை கொடுத்தாங்க பார்த்தா கடைசியில என்ன ஆயிடுச்சு, உச்சநீதிமன்றம் வரை போய் அந்த RSS உடைய அணிவகுப்பு நடந்தது. ஏன் இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இதே நம்ம செய்திகள் சிந்தனைகளை நம்ம பேசிட்டு இருந்தோம். விளக்கு பூஜை, செண்பகதேவி கோயில்ல வந்து விளக்கு பூஜை நடத்துறதுக்கு பக்தர்கள்லாம் போறாங்க.
கோவில்ல ஒரு
அறநிலைத்துறை கதவை சாத்துறாங்க.
சாத்திட்டு போறாங்க.
என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, நீங்க போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல. விளக்கு பூஜை அந்த கோயிலுக்குள்ள நடத்துறதுக்கு எதுக்கு போலீஸ் பர்மிஷன் தரணும்? காவல்துறையினர் எதுக்கு பர்மிஷன் தரணும்? அப்போ ஒரு எல்லை மீறிய ஒரு செயலாக இருக்கிறது. நீங்க சொல்ற இடத்துல அவர் போய் கேட்கிறாரு, ஒரு புரோட்டோகால் பிரகாரம் ஒரு விழா நடக்கிறது. அந்த விழா நடக்கிறதுக்கு முன்னாடி காவல்துறை அங்க இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்றாரு, ஐயா அதுவும் குறிப்பா அது ஆடி மாசம், ஆடி மாசம்னா நமக்கே தெரியும் தமிழ்நாட்டுல கோலாகலமாக இருக்க மாரியம்மன் கோயில்லாம். அவர் போய் இந்த மாதிரி கூட்டம்லாம் வரப்போது, கூட்ட நெரிசல்ல பாதிப்புலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜரா போய் கேட்கும்போது அந்த காவல்துறை அதிகாரி அதை ரிவ்யூ பண்ணிட்டு இதுல ஏதாவது குறைபாடுகள் இருக்குன்னா அதை சுட்டி காட்டி அதுக்கு அதை சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டு கடைசி நாள், அதாவது திருவிழா முடிய போற அளவுக்கு அவர் இழுத்துட்டு போனா அவர் பார்த்தாரு, இது சரிப்பட்டு வராது, நேர போய், அதாவது சொல்ல போனா திராவிட மாடல் மாதிரி அவர் எப்படி கவர்னர் நீட்டே போறார் அப்படின்ற மாதிரி இவரும் திராவிட மாடல் பாணியில என்ன பண்றாரு, நேர போய் உயர்நீதிமன்றத்தை தட்டுறாரு. அவருங்க சொல்லிட்டாங்க, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு நீதியரசர். அதுல குறிப்பா அவர் இன்னொரு சொல்றாரு, அதுல என்ன பாத்தீங்கன்னா, இந்த திருவிழா நடத்துறதுக்கு அங்கங்க போய் கலெக்ஷன் பண்ணி ரசீது போட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க. நீங்க என்னடானா பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, அவங்க போய் கோர்ட்ல கேஸ் நடத்துறாங்க, அவங்க கலெக்ட் பண்ண அமௌண்ட்டே இந்த கேஸுக்கே செலவாயிடும் போல இருக்கு, இது என்ன ஒரு கூத்தா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டு, நீங்க சொல்ற மாதிரி ஒரு டைம் லைன் 7 நாட்களுக்குள்ள அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையம் அது மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இனியாவது காவல்துறை இந்த மாதிரி இந்துத்துவ அமைப்புகள் கோயில் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த 7 நாட்குள்ள அவங்க ஒப்பீனியன் கொடுத்து அதுக்கு ஆக்ஷன் கொடுப்பாங்க, அதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்கன்றதை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, இது கூட இன்னொன்னும் கேட்க வேண்டியதா இருக்கு. இது போன்ற நீதிமன்றம் 1000 தீர்ப்புகளுக்கு குட்டு வச்சிருக்கு அரசின் மீது, காவல்துறை மீது. அதையெல்லாம் அந்த காவல்துறை செயல்படுத்துகிறதா அப்படின்னா அது தெரியல. இப்போ இந்த விஷயத்துல சொல்லியிருக்காங்க, இதுல ஏதாவது மாற்றம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இது நிச்சயமாக. ஏன்னா நீங்களே பார்த்தீங்க, ஒரு ஆடி மாசம், ஏன்னா இது குறிப்பிட்ட இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த திருவிழா அது. அப்போ அது காவல்துறை கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும். இதை ஒரு சைட்டேஷனா வைத்துக்கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டத்துல பல அமைப்புகள் இந்த மாதிரி ஒரு திருவிழாக்கள்ல வந்து கேட்கும்போது காவல்துறை டெஃபினட்டா இதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஏன்னா அதுக்கு தான் இந்த நீதியரசரே இந்த தீர்ப்பை தெளிவா சொல்லியிருக்காரு. 7 days, 7 நாட்கள் தான் அந்த டைம் லைன். அதுக்குள்ள நீங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா அந்த காவல்துறை தான் அந்த செலவை ஏத்துக்க வேண்டும்ன்ற போது ஒரு பயம் வரும், ஒரு அச்சம் இருக்கும். ஏன்னா சில நிகழ்ச்சிகள்லாம் பரவாயில்ல, ஒரு 10,000 20,000 ரூபாய்க்குள்ள முடியும். சில நிகழ்ச்சிகள்லாம் 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் வச்சு செலவு பண்ணும்போது அந்த காவல்துறை அதிகாரிக்கே ஒரு பயம் வந்துவிடும். அதனால இது நிச்சயம் வரவேற்கத்தக்க தீர்ப்பாக தான் நான் பார்க்கிறேன்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகள் ஆட்சிக்கு வரும் போகும். அப்ப போகும்போது அவர்களுக்கு ஏதுவாக அரசவை கவிஞர்கள்னு இருப்பாங்க, அரசர்களை புகழக்கூடியவர்கள். அப்படி ஒரு கவிஞர் கூட்டமே பொதுவாகவே இருக்கும். அந்த வகையைச் சேர்ந்தவர் தான் கவிஞர் வைரமுத்து அவர்கள். இப்போ அவருக்கு ஆழ்வார் ஆராய்ச்சி மையம் MP ஜெகத் ரட்சகன் வச்சு தான் இதை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருடைய இந்த ஆழ்வார் ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக கவி சக்கரவர்த்தி கம்பன் விருது இவருக்கு வழங்கப்பட இருக்கிறது. இதற்கு இப்போது அந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியில வந்தோடனே பலர் வந்து எதிர்ப்பு குரல் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவருக்கு வந்து ராமாயணத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஸ்ரீராமர் மீது நம்பிக்கை இல்லை, கம்பன் மீது காதல் உண்டு, இவருக்கு தமிழ் என்பதால் காதல் உண்டு. ஆனா கம்பன் கருத்திலே இவருக்கு நிறைய முரண்பாடு உண்டுன்னே இவர் நிறைய இடங்களை பேசி வருகிறார். இவரோடு இன்னும் மூவர், இன்னொரு 4 பேருக்கும் கொடுக்குறாங்க. அந்த 4 பேரும் இப்போ எனக்கு சரியா தெரியல. அதுல ஒருவர் பெயர் மட்டும் எனக்கு மெமரியில வந்திருக்கு, கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ். அவரு சமகாலத்தில் தற்காலத்தில் புகழ்பெற்ற ஒரு ஆன்மீக பேச்சாளர். அவர் இதை ஏற்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இவரோடு அவர் மேடையை பகிர்கிறார் அப்படிங்கிறதுமே நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போ இந்த ஆழ்வார் ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக கவி சக்கரவர்த்தி கம்பன் விருது இவருக்கு வழங்கப்படவிருக்கிறது. பல்வேறு கண்டன குரல்கள் எழத் தொடங்கிவிட்டன. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நமக்கு வைரமுத்து அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப சமீபத்துல கங்கை அமரன் அவர்கள் வைரமுத்து பத்தி பேசியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மீட்டு புகழ் ஒரு கவிஞர் தான் வைரமுத்து. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 17 18 பெண்கள் மகளிர் அவர் மேல குற்றச்சாட்டு வைத்திருக்காங்க மீட்டு இது கீழே. இதுக்கு எந்த ஒரு அரசுமே ஒரு அதை கேட்டுக்கொண்டு அதை பெற்றுக்கொண்டு அதுக்கு மேல வந்து அட்லீஸ்ட் ஐயா வாங்க விசாரணை பண்ணுவோன்ற ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கவில்லை. இதே மாறாக நீங்க பாத்தீங்கன்னா, இதோ ஒரு திக நிர்வாகி மேல ஒரு நாம் தமிழர் நிர்வாகி ஏதோ பேசிவிட்டார் அப்படின்றதுக்காக உடனே ஒரு கைது நடவடிக்கையில அரசு ரொம்ப துரிதமா செயல்பட்டதை பார்க்கும்போது, அப்போ இந்த கவிஞர் வைரமுத்து மேல ஏன் இவ்வளவு பாசம் திமுகக்கு? நீங்க தொடக்கத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க, அரசவை கவிஞர் அப்படின்ற போது, இப்ப தமிழ்நாட்டுல இன்னொன்னு இருக்கு, அரசவை செய்தியாளர்களும் இருக்காங்க, அவங்கதான் உடன்பிறப்புகள்.
அதுலயும் இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய மிக தலைச்சிறந்த ஆகச்சிறந்த ஊடகவியலாளர்லாம் இருக்காங்க. அவங்களும் அரசு போற்றக்கூடியவர்கள் தான். இப்ப இந்த வைரமுத்தோட விஷயத்துக்கு நம்ம வரோம். முதல்ல நீங்க என்ன சொல்றீங்க, இதை நடத்தக்கூடியது யாரு? திமுகவுடைய எம்பி.
ஜெகத் ரட்சகன் அவர்கள்
அதாவது சனாதனத்தை வேரோட அறுப்போம் சொல்றக்கூடிய ஒரு கட்சியில இந்த மாதிரி ஒரு அமைப்பை அவர் தைரியமா நடத்துறாருன்னா அவங்களுக்குள்ளேயே எவ்வளவு ஒரு முரண் இருக்கிறது நம்ம பார்க்கணும்.
இருக்கக்கூடிய
அந்த ஆழ்வார்கள்
இல்ல, அதை நீங்க முரண்பாடுன்னு சொல்லிட்டீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கட்சியில 95% இந்துக்கள் இருக்காங்க, எல்லோருக்கும் அவரவர் மதத்தை வழிபடக்கூடிய சுதந்திரம் இருக்கு அப்படின்னு ஒரு சப்பை கட்ட ஒரு பக்கம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
அது சப்பக்கட்டு நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம இந்த டாபிக் வரும். இப்போ இந்த ஆழ்வார்கள் ஆராய்ச்சி மையம், ஆழ்வார்கள்ல முக்கியமான ஒரு ஆழ்வார் ஆண்டாள். அந்த ஆண்டாளை ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசியவர் வைரமுத்து. பலத்த கண்டனங்கள்லாம் வந்தது நம்ம பார்த்தோம். உலகளாவிய கண்டனங்கள். ஆண்டாள்ன்றது வந்து உலகளாவிய தமிழர்களுக்கான ஒரு பொது ஆழ்வார் அவர்கள். அவர்களை பத்தி ஒரு தரக்குறைவாக பேசிய வைரமுத்து கடுமையான கண்டனங்கள் வந்தது. அதுக்கு என்னெல்லாம் அவர் முட்டு கொடுத்தாருன்றதையும் பார்த்தா அவருக்காக பல சொல்லக்கூடிய அந்த உடன்பிறப்புகள்லாம் வந்து முட்டு கொடுத்ததையும் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய வைரமுத்திற்கு திரு ஜெகத் ரட்சகன் கொடுப்பது சரியா? ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய அந்த மையத்தினுடைய பேரே ஆழ்வார்கள். அந்த ஆழ்வாரை பத்தி கொச்சைப்படுத்தி பேசிய வைரமுத்துக்கு திரு ஜெகத் ரட்சகன் கொடுக்க வேண்டும் என்றால் அப்போ ஜெகத் ரட்சகன் ஆண்டாள் கொச்சைப்படுத்ததை ஏற்றுக்கொள்கிறாரா? அப்ப நீங்க அதை ஏற்றுக்கொண்டுதான் நீங்க கொடுக்குறீங்களான்றதான் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நம்ம சமீபத்துல பார்த்தோம். சமீபத்துல ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ONV விருது அப்படின்னு சொல்லி கேரளால இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வைரமுத்துக்கு அறிவித்தாங்க. அந்த ONV விருது அறிவிச்ச உடனே பாத்தீங்கன்னா கேரளால இருக்கக்கூடிய பல திரை பிரபலங்கள், அதே போல பல சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்க வைரமுத்து. அவங்க எல்லாரும் லெட்டர் எழுதினாங்க, அவருக்கு இந்த விருது வழங்குவதில் எங்களுக்கு ஏற்புடைய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான கண்டனங்கள், ஒரு பலத்த ஒரு எதிரொலி வந்தனால என்னாச்சு, அந்த ONV விருதோட ஏற்பாட்டாளர் என்ன பண்றாங்க, நாங்க பரிசீலனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 தைரியமான முடிவு எடுத்தாங்க. இவ்வளவு பெரிய ஒரு கண்டன குரல் எல்லாம் வந்தோடனே ஓகே நீங்க சொல்லியிருக்கீங்க, நாங்க இதை பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு ஷாக் ஆயிடுச்சு. யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீட்டு புகழ் அவர்களுக்கு ஷாக் ஆகிவிட்டது. அவர் ஒண்ணு என்ன சொல்றாரு, தன்னிச்சையாக ஒரு வீடியோ வெளியிடுறாரு. என்ன சொல்றாரு, எனக்கு பரிசீலனைன்னு சொல்லும் போது எனக்கு இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். அப்ப பரிசீலனைன்ற போது அவருக்கு தெரிஞ்சு போச்சு அவருக்கு வரப்போகுது இல்லை அப்படின்ற போது கேரளால, எதுக்கு நான் இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, கேரளால இருக்கக்கூடிய அழுத்தம் தமிழ்நாட்டில இருந்து அழுத்தம் வரணும். என்னோட கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டுல பல ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, ஆன்மீக அமைப்புகள் இருக்கிறது. அப்படி போற்றக்கூடிய மக்கள் இப்ப கூட சமீபத்துல ஆடிப்பூரம் வந்து, ஆடிப்பூரமே ஆண்டாள் அம்மையாருக்காக தான். அப்படி இருக்கிறச்சு தமிழ்நாட்டிலிருந்து பல கண்டன குரல்கள் வர வேண்டும். எல்லாரும் இந்த மையத்துக்கு மன்னிச்சுக்கோங்க, ஆழ்வார் ஆராய்ச்சி மையத்துக்கு ஒரு கண்டன குரல் பலமான ஒரு கண்டன குரலை எழுப்ப வேண்டும், கண்டிக்க வேண்டும். அப்படி பண்ணினாதான் இந்த மாதிரி ஒரு விருதை அவர் பெறுவதிலிருந்து நமக்கு ஆண்டாளுக்கு பெருமை சேர்க்க முடியும், தடுக்க முடியும். இல்லைன்னா இது பாட்டில் நடந்து கொண்டே தான் இருக்கும். இதையும் நாம ஏற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். அதனால இதை கோரிக்கையாக வைக்கிறேன் ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு. இந்த ஆழ்வார்கள் ஆராய்ச்சி மையத்திற்கு உங்களுடைய இமெயில் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ உங்களுடைய கண்டனத்தை தெரியப்படுத்துங்கள். வைரமுத்துக்கு இந்த விருது தேவையா அப்படின்றத நம்ம ஆலோசிக்க வேண்டும்.
இல்ல, எவ்வளவோ வேற விருதுகள் இருக்கு, அதுல நமக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா இது ஆன்மீகம் சார்ந்தது. அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர் கொள்கையைச் சேர்ந்தவர், ராமாயணம் குறித்த நம்பிக்கை இல்லாதவர். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் முழுக்க முழுக்க ராமனை மனதில் வைத்து, சீதையை மனதில் வைத்து எழுப்பிய காவியம் இது. இதன் மீது நம்பிக்கையே இல்லாத ஒருவருக்கு இந்த விருது தகுதியுடையது தானா அப்படிங்கிறதா நம்ம கேள்வி.
அதுதான் நான் திரும்ப சொல்றேன், திரு ஜெகத் ரட்சகனுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப ஜெகத் ரட்சகன் அவர்களே இதை ஏற்றுக்கொள்ளாரா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவருக்கு இது ஓகேவான்னு. ஏன்னா நீங்க உங்களுடைய மையத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அந்த ஆழ்வார்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஆழ்வார்கள் பேர்ல நீங்க இந்த விருது வழங்கும் போது அதற்கு இவர் ஏற்புடையவரா? நீங்க சொன்னீங்க இலங்கை சேர்ந்த அவர்லாம் எவ்வளவு ஒரு ஆன்மீகவாதி, அவருடைய வாழ்நாள் முழுவதும் ஆன்மீகத்தை பற்றி தான் பேசியிருக்கிறார்.
கம்பவாரி ஜெயராஜ் அவர்களுக்கும்.
அவர் நல்ல நெறியாளர். நீங்க வைரமுத்து கிட்ட இருந்து என்ன நெறியை எடுத்துக்க முடியும் சொல்லுங்க? வரிகள் கூட நமக்கு ரொம்ப ஆபாசமான வரிகள் தான் நமக்கு இருக்கிறது. அப்ப என்ன இருக்கு அவரிடம் இருந்து நாம் கேட்க வேண்டியது இருக்குன்னு சொல்லுங்க. அப்படி இது ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். ஆழ்வார்களை கொச்சைப்படுத்துவதாக நான் இதை பார்க்கிறேன்.
அடுத்த செய்தியாக, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கின் நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஸ்ரீ டிவியில விவாதிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். நேற்றைய தினம் SSI Shanmugavel படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுல முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட மணிகண்டன் என்பவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு கொண்டுட்டு போய் எப்படி கொலை நடந்தது, எப்படி அவர் கொலை செய்தார் அப்படிங்கிற காட்சியெல்லாம் விவரிக்கும் பொழுது அங்க இருந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து இவர் போலீஸ் அதிகாரிகளை தாக்க வந்ததாகவும் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக இவங்க என்கவுண்டர் நடத்தினதாகவும் போலீஸ் வழக்கம் போல சினிமா பாணியில ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல இப்போ நீங்களே சொன்னீங்க சினிமா பாணி அப்படின்னு. நம்ம நிறைய பழைய கால சினிமாலாம் பார்த்தீங்கன்னா கடைசியில ஹீரோ எல்லாம் சண்டை போடும்போது கடைசி நேரத்துல தான் காவல் துறையினர் வருவாங்க, கைது பண்ணிட்டு போறதெல்லாம் பார்க்கணும். இப்ப அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. எல்லா இடத்துலயும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இந்த பக்கம் குற்றவாளி தப்பி விடுறான், இந்த பக்கம் நகை திருட்டு அப்படின்னு வரும்போது ஏதாவது ஒரு அட்டென்ஷன் பண்ணணும், ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணணுன்ற போது என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் பண்ணிடுறாங்க.
சமீபத்தில் ஒரு வந்த ஒரு செய்தி, கிட்டத்தட்ட 2025 ஜூன் வரைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 18லேருந்து 19 என்கவுண்டர்கள் கொலைகள் செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு தரவு ஆங்கில பத்திரிகையில ஒரு செய்தியாக வந்தது. இது என்ன காமிக்குதுன்னா, முதல்ல இன்எஃபிஷியன்சி ஆஃப் the department. இப்போ எலக்ட்ரிசிட்டினா அதுக்கு ஒரு மின்வாரியம், ஒரு அமைச்சர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு அமைச்சர் இருக்கும்போது இது என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஹோம் டிபார்ட்மெண்ட், உள்துறை. அப்போ அதோடைய அமைச்சர் யாரு? முதலமைச்சர்.
இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவர்கள்
ஆமா, அவருடைய முதல்ல ஆட்சிக்கு வரும்போது முன்னாடி வந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, காவல்துறை ஏவல் துறையாக இருந்தது, இரும்பு கரம் கொண்டெல்லாம் இது செய்வோம் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா, இப்போ கம்ப்ளீட் ஃபெயிலியரே நீங்க பார்த்தீங்கன்னா காவல்துறை தான். கிட்டத்தட்ட 18 என்கவுண்டர். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்கவுண்டர் நடக்கும்போது ஒரு ஒரு கதை வரும். ஆனால் அந்த நரேட்டிவ், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த உடன்பிறப்பு செய்தியாளர்கள்லாம் சொல்லக்கூடிய நரேட்டிவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஆயுதம், இப்போது சமீபத்தில் சென்னையில் நினைக்கிறேன், ஒரு வெளி மாநிலத்தவர் யாரோ ஒரு நகைப்பறிப்பு ஈடுபட்டு பைக்கில் போகும்போது, பைக்கில் சேஸ் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா அடையார்கிட்டே எங்கேயோ அவர் அந்த பைக்கை நிறுத்தி ஏதோ எடுக்கும்போது கன் எடுத்துட்டாரு, அதனால நாங்கள் ஷூட் பண்ணோம் அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் இந்த இடத்துல பாருங்க, இந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸ்ல போகும்போது அவரை காமிக்கும் போது அருவாள் எடுத்தாரு, அதான். ஸோ அப்போ தொடர்ந்து ஒரே மாதிரியான ஒரு நரேட்டிவ் வருகிறத பார்க்குறோம். இது ஒரு ஃபர்ஸ்ட் டவுட்டு. ரெண்டாவது, காவல்துறை சில இடத்துல என்கவுண்டர் பண்ண இடத்துல நம்ம பார்த்தோம்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர்னு வைங்க, அவர் என்கவுண்டர்ல போலீஸ் இது பண்றாங்க. அவர் ஏன் என்கவுண்டர் பண்ணீங்க? அவர் தான் ஒரு முக்கியமான ஒரு விட்னஸ், அவர் கேட்காம நீங்க எப்படி என்கவுண்டர் பண்ணீங்க? இந்த என்கொயரி மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அவருடைய மனைவி சிபிஐ
விசாரணை கோரியிருக்காங்க.
விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு இடத்துல ஒரு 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 மழுப்பல் இருந்து கொண்டே இருக்கிறது. முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லுவாரு, எப்படி இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் எப்படி ஃபெயிலியராக இருக்கிறது, அதனால எவ்வளோ 2 முறை கள்ளச்சாராய மரணத்தை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம். அதே மாதிரி போலி பாஸ்போர்ட்கள் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய வந்த செய்தியை அவர் வந்து வெளிக்கொண்டு வந்ததையும் நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ந்து ஒரு இடத்துல எங்கோ ஒரு கேப்ஸ், ஒரு லேப்ஸ் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
லேப்ஸ்,
இல்லையா இன்னொரு இடத்துல என்ன பண்ணிடுறாங்க, இதெல்லாம் பிரச்சனையா டக்குன்னு மாத்திடலாம் அப்படின்பாங்க. சென்னை மாநகருடைய கமிஷனர் இருந்த ராத்தோர் அவர் உடனே என்ன பண்றாங்க, சரியா செயல்பட மாத்திடுறாங்க. ஸோ ஒரு ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் தொடர்ந்து இந்த உள்துறை அமைச்சர், அதாவது ஹோம் மினிஸ்டர், தமிழ்நாடுடைய ஹோம் மினிஸ்டர் திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு வரான்றதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த மாதிரி என்கவுண்டர் டெத்துக்கு தொடர்ந்து கண்டன குரல் நிறைய ஆர்டிகல் எழுதக்கூடியவர், திமுகக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய முன்னாள் நீதியரசர் சந்துரு. இப்ப அவர் இதுக்கு என்ன சொல்ல போறான்றதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
மனித உரிமை கழகங்களும் இருக்கு, அவங்களும் வருவாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்பார்ப்போம், நம்மளும் எதிர்பார்ப்போம்.
இன்றைய நிறைவு செய்தியாக அமெரிக்க இந்திய நட்பில் விரிசலா அப்படிங்கிற மாதிரியான தலைப்புகள்லாம் நிறைய கட்டுரைகள்லாம் இனி வர ஆரம்பிக்கும். அதை ஊறி பெரிதுபடுத்துவதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கும், அதை சால்ஜாப்பு செய்வதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கும், உண்மையை உண்மையாக சொல்வதற்கென்றும் ஒரு கூட்டம் இருக்கும். இப்போ நமக்கு வந்து ட்ரம்ப் வந்து 50% வரியை விதித்து விட்டார். சைனா கிட்ட காட்டாத கோபத்தை அவர் இந்தியா கிட்ட காட்டுறாரு. அப்போ அதற்கு பதிலடியாக இந்திய அரசு என்ன செய்ய போகிறது அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கிருந்து வரக்கூடிய விவசாய பொருட்களை இறக்குமதி செய்வதை தடை செய்வோம், நம்ம பாரதியர்கள் இங்க உள்ளவங்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுப்போம், அங்க இருந்து வரக்கூடியதை நம்ம கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்கான இந்தியாவின் பதிலடியாக இருக்கிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஹிந்தியில சொல்லணும்னா ஸ்வதேசியா விதேசியா அப்படின்ற ஒரு போர்ல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். எப்பவுமே தெரியும், நம்ம பாரதிய ஜனதா கட்சி சுதேசி, அதாவது நம்மளுடைய திட்டங்களுடைய பேர்லாம் பார்த்தா ஆத்ம நிர்பர் பாரத்,
உள்நாட்டு உற்பத்தி.
உள்நாட்டு உற்பத்தியை தான் எடுத்துட்டு செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில செயல்படக்கூடிய அரசு தான் இது. இப்ப முதல் அதிரடி நடவடிக்கையா இப்போ வந்த செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட 8 போர் ரக விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. அதை இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது இந்தியா. அதுவே ஒரு பேரடியாக அமெரிக்காவுக்கு இருந்திருக்கு. இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸாக வந்ததை நம்ம பார்த்தோம். நீங்க சொல்ற மாதிரி மோடி அவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுடைய நாட்டுடைய விவசாயிகளுக்கு தான் முதல் உரிமை, முன்னுரிமை அவர்களுக்கு தான் அப்படின்றத அவர் சொல்ற ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. ஏன்னா அமெரிக்காவுடைய வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை நிர்பந்தம் அப்படின்னா, அமெரிக்கன் மார்க்கெட் இந்தியாவில விவசாயத்திலையும் பால் மில்க் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸ்லையும் அமெரிக்க தொழில் நிறுவனங்கள் உள்ளே வர வேண்டும், அதுக்கு அலோவ் பண்ண வேண்டும்ன்றத ஒரு ரொம்ப தெளிவாக அவர் சொல்றாரு ட்ரம்ப். அது முடியவே முடியாது, சாத்தியக்கூறே இல்லைன்றதை ரொம்ப இந்திய பாரதத்துடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாம் நாட்டோட தான் இருப்போம் அப்படின்ற அந்த மெசேஜ் அவர் கொடுத்துட்டாரு. ஆனா எப்பவும் போல நீங்க சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் அவங்களாம் ட்ரம்ப் சொல்லக்கூடிய வார்த்தையை எடுத்துக்கொள்கிறார்களே தொட்டு இத்தனை கோடி மக்கள் பிரதமராக ஏற்றுக்கொண்ட மோடி சொல்வதை அவங்க ஏத்துக்க மாட்டேன்றாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. குறிப்பா இன்னொரு விஷயம் அவரு என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் நீங்க எல்லாம் பண்ணுங்க, இது டெட் எக்கானமி அப்படின்லாம் அவரு வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க ரஷ்யாவோட கச்சா எண்ணெய் வாங்கலாம் நிறுத்தணும் அப்படிங்கும்போது ஒரு கரெக்டான ஒரு டைமிங்ல நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, கச்சா எண்ணெயெல்லாம் நிறுத்த சொல்லி எங்களை வந்து அறிவுறுத்துறீங்க, கட்டாயப்படுத்துறீங்க, ஆனா நீங்க அமெரிக்காவே ரஷ்யா கிட்ட தான் யுரேனியம் போன்ற ரசாயன பொருள்லாம் வாங்குறீங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையான ஒரு அறிக்கையை வெளியில விட்டாங்க. அதை எடுத்தோன்னே அங்க இருக்கக்கூடிய நிருபர்கள் நேர போய் ட்ரம்ப் கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி இந்தியா கிட்ட இருந்து ஒரு கண்டன அறிக்கை வந்திருக்கு, நீங்க ரஷ்யாத்துல யுரேனியம் ரசாயன பொருள்லாம் வாங்குறாங்க, இங்க ஒரு பக்கம் ஒரு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் நீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு என்ன சொல்லிருக்காரு பாருங்க, அமெரிக்காவுக்கு யுரேனியம் வாங்குவதே தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்றாரு. எப்படி ஒரு அதிபர் சொல்றாரு, இதெல்லாம் ஏற்றுக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ அப்படி சொல்லக்கூடிய ஒரு அதிபர் சொல்லக்கூடியதை நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் எதிர்கட்சிகள்லாம் அதை எடுத்துக்கொண்டு அதை வைத்து வியாபாரம் நடத்துகிறார்கள், அரசியல் வியாபாரம் நடத்துகிறார்கள். இன்னைக்கு அவங்க என்ன பண்ணணும், நம்மளுடைய நாட்டு வியாபாரிகள், நம்மளுடைய உழவர்கள் அவங்களோட துணை நிற்க வேண்டும். எப்படி அமெரிக்காவை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு நம்முடைய பிரதமருக்கு வந்து கூட வலு சேர்க்க வேண்டும், அட்வைஸ் கொடுக்க வேண்டும். அதை விட்டு கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இப்போ இந்த அமெரிக்கா டாரிஃப்னால பாத்தீங்கன்னா, இப்போ இன்னொரு ஒரு சர்வேல வந்த ரிப்போர்ட்டு, ஏற்கனவே அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு படிக்க செல்லக்கூடிய மாணவர்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டத்தட்ட 25% வந்து கம்மியாக விட்டது. ஏன்னா உள்நாட்டிலேயே இப்போ நல்ல எஜுகேஷன், ஐஐடி, ஐஐஎம் போல பல மாநிலத்துல வந்து நம்மளுடைய அரசு முனைப்பு எடுத்துக்கொண்டு பல இடத்துல தொடங்கியதுனால வந்து எதுக்கு நம்ம வெளிநாட்டுல போனோம், குறிப்பாக ஏன் அமெரிக்கா செல்ல வேண்டும்?
நல்ல எஜுகேஷன்.
அது இப்போ வரக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரி வரி விதிப்பு வந்து ஜாஸ்தி வந்ததுன்னா இப்போ போக மாட்டாங்க. அப்ப இந்த டேலண்ட்ல இந்தியாக்குள்ளேயே இனிமே வளர ஆரம்பிக்கும்.
ஸோ இது சாதகமாக தான் அமையும் நீங்க சொல்றீங்க.
இது நிச்சயமாக இந்தியாவுக்கு வந்து சாதகமாக தான், ஒரு வலுவான நிலையில இந்தியா இருக்கிறதுன்றா நான் பாக்குறேன்.
இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு 5 செய்திகளுக்கும் அவருடைய பார்வையில் சிந்தித்து தனது ஆழமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட மூத்த அரசியல் விமர்சகர் திரு நவநீத் அவர்களுக்கு shree TV நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
நன்றி பாஸ்கரன்.
ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஹிந்த்.